கதிராமங்கலத்தில் மேடை சரிந்ததால் மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko கீழே விழுந்தார். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சுந்தர் தரும் தொலைபேசி வழி தகவல்களை பார்க்கலாம். சுந்தர், மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko மேடையில் இருந்து சரிந்து கீழே விழுந்திருக்கிறார். இது தொடர்பான முதற்கட்ட தகவல்கள். Over to you Sundar.
அதாவது கதிராமங்கலத்தில் ONGC அகற்ற வேண்டும், கைது செய்யப்பட்ட பத்து பேரை விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரி கடந்த பத்து தினங்களாக அந்த பகுதி மக்கள் கடையடைப்பு மற்றும் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து இன்று காலை அதாவது அனைத்து அரசியல் கட்சி சார்பாக, அதாவது திமுக, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சி சார்பாகவும் பேரணியாக சென்று பொதுமக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில், அதாவது தஞ்சை மாவட்டம் சிவதானபுரத்திலிருந்து பேரணியாக அவர்கள் புறப்பட்டனர். அதாவது இதில் இந்த பேரணியில் மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko, Pazha Nedumaran உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பங்கேற்று பங்கேற்று அந்த ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து அந்த பகுதி மக்களை சந்திப்பதற்காக வந்தனர். தற்போது வந்து அந்த மேடை அமைக்கப்பட்டு அந்த மேடையில் மீட்டிங், அதாவது கூட்டம் நடைபெற்று நடைபெற்று வருகிறது. ஆதரவு கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இதில் வந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பேசி முடித்திருந்த நிலையில் Vaiko பேசுவதற்காக அழைப்பு அழைப்பு விடுக்கப்பட்டது. தற்போது அவர் அதாவது நீண்ட கால நீண்ட நேரமாக ஒரு மணி ஒரு கிலோமீட்டர் தூரம் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாது அவர் நடந்து வந்தார். அந்த நடந்து நடந்து வந்த கலை களைப்பின் காரணமாக மேடையிலிருந்து அவர் பேசுவதற்கு நாற்காலியிலிருந்து எழுந்திருக்கும் போது மயக்கமடைந்த நிலையில் கீழே சரிந்து விழுந்தார். இதனைத் தொடர்ந்து அவர்களை அருகில் இருந்தவர்கள் பிடி பிடி பிடித்து ஆசுவாசப்படுத்தி, அதாவது தண்ணீர் கொடுத்து ஆசுவாசப்படுத்தி ஆசுவாசப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து அவர் சிறிது நேரத்திற்கு ஓய்வுக்கு பிறகு அவர் தற்போது மேடையில் உரையாற்றி வருகிறார்.
தகவல்களுக்கு நன்றி சுந்தர். கதிராமங்கலத்தில் மேடை சரிந்ததால் மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko கீழே விழுந்தார். இதனையடுத்து தற்பொழுது அந்த பகுதியில் என்ன நிலவரம் காணப்படுகிறது என்பது குறித்து எமது செய்தியாளர் சுந்தர் வழங்கிய நேரலை தகவல்களை பார்த்தோம்.